வேற ஏதாவது விஜய் எல்லாம் வர்றாரா? விஜய் வந்தா என்ன, எப்படி நீங்க அதை ஆறுதல் அடைவீங்களா அப்படின்னு. என் குலதெய்வமே போச்சு, என் குடும்பத்து ராசாவே என்னை பா பாதுகாக்க வந்த என் கா கணவனே போனதுக்கு அப்புறம் நான் வந்து எவனாவது வந்து வருவான்னு நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சி- விஜயினுடைய இந்த பிம்பத்தை ஊதி பெருக்குகிற
இவரே போயிட்டாரு. நீ யார் வந்து எனக்கு சொல்லி எனக்கு என் வீட்டு காவல் தெய்வமே போயிடுச்சு.
இன்னைக்கு ஒத்த மரமா நிக்கிற தாய் ஷர்மிளா புலம்புகிறார். அவர்களுடைய துயரத்தை இவர்கள் காசாக்க அல்லது அதை வந்து தங்களுக்கு லாபமா தங்களுக்கு சாதகமாக திருப்புவதற்கு தவெக முயற்சித்திருக்கிறது அப்படிங்கிறத ஒரு கொடூரமான உண்மை.
கேஸ் போட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அவர் இந்த அமௌண்ட்டுக்காக வேண்டி பண்ற மாதிரி தான் தெரியுது. பையனுக்காக வந்து ஒரு சொட்டு கண்ணீரும் விடலை, பையனுக்காக எதுவுமே வந்து பார்க்கவோ விசாரிக்கவோ எதுவுமே பண்ணதில்லை. அவன் என்ன படிக்கிறான், அவனுக்கு என்ன வயசு, அவனுக்கு என்ன பிடிக்கும், எதுவுமே அவனுக்கு தெரியாது. இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ ஏன் பையன் வரான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பையன் ஸ்காலருக்காக நான் இந்த கணவரால் கைவிடப்பட்ட சர்டிஃபிகேட் நான் வாங்கிட்டேன். அவர் விட்டுட்டு போய் எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
தன்னுடைய மகன் செத்துட்டானேங்கிறது கூட தெரியாம, அதாவது அது கூட அதை கூட விசாரிக்காம, இப்ப இப்படி இறந்திருக்கிறான் வீட்டுல வந்து என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்காம பன்னீர்செல்வம் நேரா சுப்ரீம் கோர்ட்ல மனு தாக்கல் பண்ணிருக்கிறாரு.
ஓ
இன்னொன்னு, அந்த பன்னீர்செல்வத்திற்கு அந்த அளவிற்கு கான்டாக்டோ அந்த அளவிற்கு அறிவோ ஆற்றலோ கிடையாது.
கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாகவும் நாலேஜிட்டிக்காகவும் எந்த ஒரு அறிவுமே கிடையாது. அவர் வேற ஏதாவது ஒரு தூண்டுதல், அதாவது கட்சி மூலியமா, எந்த கட்சின்னு எங்களுக்கு சரியாக தெரியல, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் இருக்குது.
பன்னீர்செல்வத்துக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவன் யாரோ தூண்டுதல் பேரில் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது.